உன்னுடைய கோபத்தால் பிறருக்கு மட்டுமல்ல உனக்குமே தீமைதான் உண்டாகிறது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்னும் சற்று நேரத்தில் நீ ஆசைப்பட்ட விஷயம் ஒன்று உன்னை வந்து சேரப்போகின்றது. ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் என்று மனதார என்னை நினைத்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த ஆறுமுகன் அந்த வெற்றி செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். நீ நினைத்ததை விடவும் சிறப்பான விஷயங்களை உன் முன்னால் கொண்டு வந்து உன் அப்பன் நிற்கின்றேன். இந்த ஆறுமுகனிடத்திலிருந்து நமக்கு என்ன கிடைக்கும் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற உனக்கு இன்று என்னை துணை கொண்டு எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். எண்ணற்ற இன்னல்களை தாண்டி நமக்கான கதியே நம் கந்தன்தான் என்று சொல்லி என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பு பிள்ளைக்கு என்றும் இந்த கந்தனினுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்குமே இந்த வாழ்க்கை பாடங்கள் கற்றுக் கொடுப்பது ஒன்றுதான். மற்றவர்களை நீ எப்படி யோசிக்கின்றாயோ அப்படித்தான் அவர்களும் நடந்து கொள்கிறார்கள் என்று எதை நினைத்தும் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடாது. இதுதான் இன்று நமக்கு நடக்க வேண்டும் என்று எழுதியிருக்கும் பொழுது அது எப்படி நடக்காமல் போகும்? நீ எப்படி அதை எதிர்கொள்கிறாய் என்பதனை பொறுத்து உனக்கான ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை வந்து சேரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஆறுமுகனினுடைய அன்பு இந்த வாழ்க்கையில் உனக்கு இன்று கிடைத்திருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்ட நேரம் என்பதனை மறக்காமல் எப்பொழுதும் நீ கேட்ட வாய்ப்புகளை எல்லாம் உனக்கு அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த கந்தன் நிச்சயமாக இனியும் நீ கேட்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக்கி உனக்கு கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையை ஆரம்பித்தோமோ இத்தனை கஷ்டமாக சென்று கொண்டிருக்கின்றது என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு நாம் எங்கு சென்றாலும் நிச்சயமாக நமக்கு உண்மையான அன்பு கொண்ட ஒருவரோடு அதை தொடர்ந்து செல்ல வேண்டும் என்பதில் நீ முழுமையான மனநிலையோடு இருக்க வேண்டும். எந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனை அடையச் செய்ததோ அந்த விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை வாழ்த்துவதற்காக வந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
மனம் நிறைய என் பிள்ளைக்கென்று கஷ்டங்கள் நிரந்தரமாக இருக்கிறதோ என்று வருத்தப்படுவதை முதலில் நிறுத்திவிட்டு, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை நமக்கு நன்மைகளையும் கொடுக்கும் என்கின்ற நேர்மறையான எண்ணங்களோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எவ்வளவுக்கு எவ்வளவு உனக்குள் நேர்மறை எண்ணங்கள் இருக்கின்றதோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நீ எதையாவது சாதிப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கந்தனின் அருள் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே கிடைக்குமா கிடைக்காதா என்று சந்தேகப்படாதே. எந்த நொடியிலும் எந்த நேரத்திலும் இந்த கந்தன் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையின் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைப்பான் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். தெளிவாக இருக்கின்ற பொழுது ஒரு விஷயம் வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்றால் நிச்சயமாக அந்த பாதிப்பு இந்த வாழ்க்கை என்னவென்று உனக்கு உணர்த்தி காட்டும். எல்லாமும் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு அனுபவங்கள் என்பதனை புரிந்து கொள். இந்த அனுபவத்தை எல்லாம் எப்படி ஏற்றுக்கொண்டு நீ மீண்டு வரப்போகிறாய் என்பதில் மட்டும்தான் இனி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இருக்கின்றது. உன்னால் முடியாது என்று எந்த ஒரு விஷயமும் இல்லை. இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தால் நடக்காது என்று சொல்கின்ற விஷயங்கள் எதுவும் இல்லை. ஆனால் நீ எதையும் பெரிதாக நினைப்பதில்லை. எல்லாவற்றையும் தெய்வம் பார்த்து கொள்ளும் பார்த்து கொள்ளும் என்று சொல்லி எந்த ஒரு விஷயத்தையும் நீ கண்டுகொள்ளாமல் விட்டு விடாதே. இது நாள் வரையிலும் நீ வந்தது எல்லாம் போதும். இனிமேலாவது எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவான முடிவுகளை எடுக்காமல் நீ எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்து விடாதே. எதுவாக இருந்தாலும் தீர விசாரித்து இந்த வாழ்க்கைக்கு அது சரியானது தானா என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான வெற்றியினை நீ உறுதி செய்துவிட வேண்டும். இந்த கந்தனிடத்திலிருந்து என் பிள்ளைக்கு இன்று கிடைத்திருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்ட செய்தியின் மூலமாக நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் பல நன்மைகளும் பல புண்ணிய காரியங்களும் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றோ நடந்த எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் நினைத்து நினைத்து மேலும் மேலும் மனம் வருந்தி கொண்டிருக்காதே. நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். அதற்காக நீ எந்த ஒரு அடியையும் எடுத்து வைத்து உன்னை நீயே காயப்படுத்தி கொள்ளாதே. நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நன்மையாக மாறும் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். முடிந்த விஷயங்களை எண்ணி இங்கு உனக்கு எந்த லாபமும் கிடைக்கப் போவதில்லை என்பதனை முதலில் புரிந்து கொள்.
எப்பொழுதுமே இந்த கந்தன் உன்னிடத்தில் சொல்கின்ற அதிமுக்கியமான விஷயம், வாழ்க்கையில் நடப்பது என்னவாக இருந்தாலுமே சட்டென்று மனதளவில் உடைந்து விடாதே என்று. எல்லாவற்றையும் பேசி தீர்க்க வேண்டிய இடத்தில் பேசி தீர்க்க வேண்டுமே தவிர, அடுத்தது என்னவென்று யோசிக்க வேண்டுமே தவிர, ஒருபோதும் சட்டென்று ஒரு அவசர முடிவினை எடுத்து அதை சரியில்லாமல் செய்து விடாதே. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் இதையெல்லாம் தாண்டி நீ வாழப் போகின்றாய். நிச்சயமாக இன்று இந்த ஆறுமுகனிடத்திலிருந்து உனக்கான வெற்றியினை பெறாமல் நீ செல்லவே மாட்டாய். என்னுடைய அன்பு எப்பொழுதுமே உன்னோடு உனக்கு உறுதியாக துணை நிற்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். எல்லா நேரத்திலும் உனக்கு உன்னுடைய எண்ணங்கள் கை கொடுக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எப்பொழுதும் போல தெளிவான விஷயங்களை சிந்தித்து தெளிவான மனநிலையோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் இந்த கந்தனிடத்திலிருந்து உனக்கான ஆசிகளை பெற்று கொடுக்கக்கூடிய படிக்கட்டின் முதலாவது அடியாக இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நீ இந்த கந்தனிடத்தில் முறையிடும் பொழுதெல்லாம் மிகுந்த வேதனைப்பட்டும் துன்பப்பட்டும் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களை தொலைத்து விட்டோம் என்று சொல்லி ஒரு நாளும் வருத்தப்படாமல் எல்லாமும் நமக்கு நன்மைதான் என்று நீ சொல்லிக் கொண்டிருந்தாலே போதும். நன்மைகளும் தீமைகளும் மற்றவர்களால் நிச்சயமாக நாம் ஏற்றுக்கொள்கின்ற விதத்தில் தான் இருக்கின்றது. என்ன நினைத்தால் என்ன நடக்கும், எங்கே கை வைத்தால் எந்த விஷயம் விழும் என்பது எல்லாம் உனக்கு நன்றாக தெரிய வைத்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அங்கே என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை பற்றி தெளிவாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனியாவது உனக்கு கிடைக்கின்ற எல்லா சந்தோஷங்களுக்கு பின்னாலுமே இந்த தெய்வம் நான் மட்டும்தான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். கந்தனின் அன்போடும் அருளோடும் இந்த வாழ்க்கை நீ நினைத்ததை எல்லாம் உனக்கு கொடுக்கப் போகின்றது. இனிமேலாவது எதையும் எதிர்பார்த்து நிற்காமல் வருகின்ற விஷயங்களை எல்லாம் தவறாக எதிர்கொள்வேன் என்கின்ற எண்ணத்தோடு நீ சுற்றி திரிந்தாயல்லவா, அதற்கான முடிவுகளை இந்த கந்தன் உனக்கு இன்று தருகின்றேன். இந்த நாளில் என்னை தொட்ட என் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவர்களின் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை உணரப்போகின்றார்கள். இந்த கந்தன் இருந்து நடத்தப் போகின்ற நன்மைகளை எல்லாம் தெளிவாக புரிந்து கொள்ளப் போகின்றார்கள்.
இனிமேலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லை என்பதனை இந்த கந்தன் இன்று உனக்கு உறுதியாக சொல்கின்றேன். இன்னும் சற்று நேரம்தான் நீ எதிர்பார்த்த அந்த நல்ல விஷயம் உன் செவி குளிர வந்து கேட்கப் போகின்றது. உன்னால் கனவிலும் எதிர்பார்த்திட முடியாத ஒரு நல்ல தீர்வை அது உனக்கு கொடுக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு, கந்தன் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.